விமலாம் விஶ்வஜநநீம் துஷ்டிம் தாரித்ர்ய நாசினீம் ப்ரீதிபுஷ்கரிணீம் ஶாந்தாம் ஶுக்லமால்யாம்பராம் ஶ்ரியம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 73வது திருநாமம் பிரீதி புஷ்கரிணி என்பது. உங்கள் எல்லோருக்கும் தெரிஞ்ச சரித்திரம்தான். ஸ்ரீமத் பாகவத புராணத்திலும் சரி, பிரம்மாண்ட புராணத்திலும் சரி, நாராயணியத்திலும் சரி இந்த சரித்திரம் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, பிருகுமுனிவர் மும்மூர்த்திகளுக்கு பரீட்சை வைக்க வேண்டும் என்று நினைத்து பிரம்மா, சிவன், திருமால் இவர்கள் ஒத்தொத்தருக்கும் யாருக்கு சத்துவகுணம் அதிகம் என்று பரீட்சை வைக்க சென்றார் பிருகுமுனிவர். இதை ஸ்ரீனிவாச கல்யாணத்தின் தொடக்கத்திலும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவ்வாறு போன பிருகுமுனிவர் என்ன பண்ணார், நாராயணனுடைய இருப்பிடத்துக்கு சென்றார். அங்கே பெருமாளுடைய திருவடிகளை மகாலட்சுமி வருடின்னு இருக்கா, பெருமாள் பள்ளி கொண்டபடி இருக்கிறார். அப்போ பிருகுமுனிவர் பார்த்தாராம், நான் இவ்வளவு தூரம் ஒரு முனிவன் வந்திருக்கிறேன், நீ இப்படி பள்ளி கொண்டு மனைவி திருவடியை வருட ஓய்வா எடுத்துட்டு இருக்க அப்படின்னு கோபமாக வேகமாக வந்து பெருமாளுடைய திருமார்பிலேயே உதைத்தார் பிருகுமுனிவர். அவ்வாறு உதைத்தவாறே பெருமாள் கோபப்படலை. ஆஹா பிருகுமுனிவரே வந்தீர்களா, அடியனை க்ஷமிக்கணும், நான் முன்னாடியே எழுந்து வந்து உங்களை வரவேற்றிருக்க வேண்டும், கொஞ்சம் தாமதமாயிடுத்து, நீங்களே நேரா வந்துட்டேள், சரி பரவாயில்ல அமருங்கள், உங்களுக்கு உபச்சாரம் எல்லாம் பண்றேன்னு பிருகுவுக்கு எல்லா உபச்சாரமும் பண்ணாராம் பெருமாள். அடுத்த வார்த்தை சொன்னாராம், என்னுடைய மார்பில் நீங்கள் உதைத்தீர்கள் அல்லவா, இந்த மார்பில் நீங்க உதைச்சதுனால இந்த மார்பே புனிதம் அடைந்து விட்டது. அதனால நீங்கள் உதைத்த அந்த மார்புல நீங்கள் உதைத்த அந்த தழும்பு அது எப்போதும் என் புகழுக்கு அடையாளமாக இருக்கட்டும். ஏன்னா உங்களை போன்ற மகான்களின் திருவடி அது படுறது எவ்வளவு பாக்கியம் அப்படின்னு நான் பகவான். ஆனா அடுத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னானா, நான் என்ன தெரிந்தாலும் பிருகுமுனிவரே நீங்க வந்தது சந்தோஷம், உதைச்சது ரொம்ப சந்தோஷம், ஆனா இந்த மார்பு இருக்கே ரொம்ப கரடு முரடானது, இந்த கரடு முரடான மார்புல உங்களோட மெல்லிய கால்களால உதைச்சிட்டேளே, இது பல அசுரர்கள் அரக்கர்களோடெல்லாம் சண்டை போட்டு அவள்லாம் பானம் போட்டு ரொம்ப ஹார்டா இருக்கு, அதுல வந்து உங்க மெல்லிய திருவடியால உதைச்சேளே, உங்க திருவடிக்கு வலிச்சுதோ, வாங்கோ நான் பிடிச்சு விடுறேன்னு சொல்லி பிருகுமுனிவருடைய பாதங்களுக்கு பெருமாள் மசாஜ் பண்ணாராம். பிருகுவுக்கு கண்ணீரே வந்துருத்து, என்ன பேசுறதுன்னு தெரியல. அடடா, இப்படியும் கூட ஒரு பொறுமை மிக்க சத்துவகுணம் மிக்க தெய்வமா, யாகத்திலேருந்து ஹவிர்பாகம் கொடுக்கணும்னா உனக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிருகு புறப்பட்டு வந்துட்டார்.
ஆனா அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுதுன்னா, மகாலட்சுமி தாயார் கோபித்து கொண்டாளாம் perumal மீது. ஏன்னா அவருடைய திருமார்பு என்பது மகாலட்சுமியின் வாசஸ்தானம். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா ஆழ்வார் பாசுரம் பார்க்கிறோம். நித்யை வேஷா ஜெகன்மாதா விஷ்ணோஸ்ரீர் அனபாயினி பராசர முனிவர் விஷ்ணு புராணத்தில் சொல்கிறார். அந்த திருமார்பை விட்டு தாயார் என்னைக்குமே பிரிய மாட்டா, அங்க உட்காண்டிருக்கா. அந்த தாயார் உட்காண்டிருக்க இடத்துல போய் ஒருத்தர் உதைச்சா அவரை பார்த்து, ஆகா ரொம்ப நன்னா உதைச்சேள், கால் வலிக்கிறதான்னு கேட்டா, அப்ப மகாலட்சுமி பார்த்தாலும், என் இடத்துல ஒருத்தர் உதைக்கிறாருன்னா அது என்னையே உதைச்ச மாதிரி தானே. மனைவியை ஒருத்தர் உதைக்கிறார், நீங்க அவருக்கு காலுக்கு மசாஜா பண்றேள் அப்படின்னா உங்களுக்கு என் மீது அன்பே இல்லை, நான் புறப்பட்டு போறேன்னு சொல்லி தாயார் கோபித்து கொண்டு போயிடுறா. இப்போ perumal பார்த்தார், மகாலட்சுமி இல்லாம பெருமாளுக்கு எங்கேருந்து ஏற்றம், ஆகையினால எப்படியாவது தாயாரை மீண்டும் கண்டுபிடிக்க வேண்டும்னு நினைக்கிறார். அதனால என்ன பண்ணார், பல இடங்களிலும் தாயாரை தேடிட்டு perumal புறப்பட்டு செல்கிறார். எத்தனையோ இடங்கள்ல தேடியும் கிடைக்கல. கடைசியா நாரதர் தான் செய்தி சொன்னாராம், கொல்லாபுரத்தில் இப்போது மகாலட்சுமி தாயார் எழுந்தருளி இருக்கிறாள், நீ கொல்லாபுரம் போனா தாயாரை பார்த்துடலான்னார். அதனால எல்லாம் அறிந்த பகவான் ஒன்னும் தெரியாதவனை போல லீலை பண்றான். இது வந்து பெருமாளும் தாயாரும் செய்யக்கூடிய விளையாட்டு. இப்போ கொல்லாபுரத்துக்கு perumal வரார். அங்கே அகஸ்தியரால் பூஜிக்கப்பட்ட நிலையில ஜம்முன்னு மகாலட்சுமி தாயார் எழுந்தருளி இருக்கா. அவ முன்னாடி போய் perumal நின்னார். என்ன விஷயம்னு கேட்டா தாயார், என் திருமார்புக்கு நீ மீண்டும் வர வேண்டும் என்று கேட்டார் perumal. அப்போ தாயார் சொன்னாலாம், தபஸ்சர, நீங்க தபஸ் பண்ணுங்கள், நீங்கள் தவம் புரிந்தால் உங்க திருமார்புக்கு நான் வரேன்னா. perumal பார்த்தார், என்ன எதுக்குமா தபஸ் பண்ண சொல்றேன்னார். தாயார் சொன்னாலாம், ஆமா நீங்க எத்தனை பக்தர்கள் எல்லாம் தபஸ் பண்ண சொல்லியிருக்கள், என் குழந்தைகள்லாம் உங்களுக்காக தபஸ் பண்றாளே, அது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு முதல்ல தெரியணும், அப்பதான் நீங்க சீக்கிரமா அடியார்களுக்கு அனுகிரகம் பண்ணுவேள். ஏன்னா எப்போதுமே ஒரு தாயாரா இருக்கக்கூடியவள் தன் கணவனை விட குழந்தைகள்கிட்ட தான் அதிகமா பாசம் காட்டுவா. அதனால சொல்லிட்டா, நீங்க எல்லாரையும் இஷ்டத்துக்கு தபஸ் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணுங்கிறள், அதெல்லாம் எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரிய வேண்டாமா? என் குழந்தைகள்லாம் தபஸ் பண்றான்னா நீங்க ஒரு தபஸை பண்ணி பாருங்கன்னா. எங்க போகணும்னு கேட்டார். நானே அசரீரியாக வழி சொல்வேன், நீங்க குதிரையில ஏறி போயிட்டே இருங்கோன்னார். கருடனே ஒரு குதிரையாக வந்தார். அதுல கொல்லாபுரத்துல ஏறி உட்கார்ந்தார் perumal. மகாலட்சுமி வழிகாட்ட வழிகாட்ட போயிட்டே இருக்கார். அப்பதான் திருச்சுகனூர் என்ற இடத்தை வந்து அடைந்தாராம். இன்னைக்கு திருச்சானூர்னு சொல்றோம் பாருங்க, திருமலை திருப்பதிக்கு பக்கத்துல. அது சுகமுனிவர் வியாசருடைய திருக்குமாரர் சுகபிரம்மம் தபஸ் பண்ண இடம். அதனால திருச்சுகனூர்னு பேரு. அதுதான் பின்னாடி திருச்சானூர்னு ஆயிடுத்து. அந்த திருச்சானூர் வந்ததும் உடனே தாயார் சொன்னாலாம், இங்கேயே தபஸ் பண்ணுங்கோன்னா. சரின்னு perumal என்ன பண்ணார், தாயார் தனக்கு வந்து அங்கே காட்சி தரும்படியாக தபஸ் பண்ணணும். தாயாருக்கு என்ன பிடிக்கும்னு யோசிச்சார். எப்போதுமே தாயாரை சொல்லுவா, தாமரை பொய்கையில் தான் மகாலட்சுமி வீற்றிருப்பாள். எங்கேயுமே பல க்ஷேத்திரங்கள்ல கூட பார்த்தேன்னா அழகான ஒரு பொய்கையிலே தாமரையிலே தாயார் அவதரித்தாள் என்றுதான் ஸ்தல புராணங்கள்ல வரும். அதனால எப்போதுமே தாமரை பொய்கை என்பது தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால கருடனை உதவிக்கு அழைத்து கொண்டு பெருமாளே திருச்சானூர்ல லக்ஷ்மி சரஸ் என்ற ஒரு பொய்கையை உண்டாக்கினார். perumal கையால தாயாருக்காக ஏற்படுத்தின அந்த சரஸ் பொய்கை லக்ஷ்மி சரஸ்ன்னு திருச்சானூர்ல perumal ஏற்படுத்தினார்.
பொய்கை இருந்தா போருமா? அதுல ஒரு தாமரை வேணுமே, தாமரை மலர்கள் நிறைய மலரணும், அப்பதான் அதுல மகாலட்சுமி எழுந்தருள்வாள். அதனால கருடனை விட்டு தேவலோகத்திலிருந்து தாமரை விதைகளை கொண்டு வர சொன்னார். கருடனும் விதைகளை கொண்டு வர அந்த விதைகளை எல்லாம் perumal தூவினார். தூவினா தாமரை விதைகளை தூவியாச்சு, தாமரை மலரணும். மலர்ந்த தாமரையில தான் மகாலட்சுமி அமர்வாள். தாமரை மலர்றதுக்கு என்ன செய்யணும்னா அதுக்கு சூரியன் உதிக்க வேண்டும். அதுவும் எப்போதும் தாமரை மலர்ந்திருக்க வேண்டும் என்றால் எப்போதும் சூரியன் ஒளி வீசணும். அதனால perumal என்ன பண்ணாராம், சூரிய தேவன் இருக்காரே, இந்த சூரியனுக்கு இன்சார்ஜ் டெய்டி, அந்த சூரியனை லக்ஷ்மி சரஸ் கரையில கொண்டு வந்து பிரதிஷ்டையே பண்ணிட்டாராம். அப்போ இந்த சூரியன் இங்கேயே அவனுடைய சாநித்தியம் இருந்ததுன்னா தாமரை எப்போதும் மலர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த பொய்கையை வெட்டி லக்ஷ்மி சரஸ்னு பொய்கை உருவாக்கி கருடன் மூலம் தாமரை விதைகளை தூவி சூரியனையும் அந்த கரையில பிரதிஷ்டை பண்ணிட்டு இப்ப அந்த இடத்துல perumal தபஸ் பண்ண ஆரம்பிச்சாராம். மகாலட்சுமி தாயாரை குறித்து தபஸ் பண்றார். அவ்வப்போது அதில் வரக்கூடிய தாமரைகளை கொண்டு தாயாருக்கு அர்ச்சனையும் பண்றார், மறுபுறம் தபஸும் பண்றார். 12 வருஷம் perumal தபஸ் பண்ணாராம். திருச்சானூர்ல தாயாரை குறித்து perumal 12 வருஷம் தபஸ் பண்ணார். 12 வருஷ தபஸ் பூர்த்தியானவாறே அவருக்கு மீண்டும் தாயார் காட்சி அளித்தாளாம். இப்ப மகாலட்சுமி வந்ததும் இப்ப perumal சொன்னாராம், என் திருமார்புல வந்து உட்கார்றியான்னார். அப்ப தாயார் சொன்னாலாம், 12 வருஷம் தபஸ் பண்ணேளே, இது எவ்வளவு கஷ்டம்னு பார்த்தேளா, இது போலத்தான் பூமியில அவாவா கலியுகம் வரப்போறது, எவ்வளோ கஷ்டப்பட்டு தபஸ் பண்ணி உங்களை சேவிக்கிறதுனா ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதனால நீங்க என்ன பண்ணுங்கோ, கலியுகத்துல எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணணும். அதற்காக நீங்க என்ன பண்ணணும்னா, இங்க அருகே திருவேங்கட மலைன்னு இருக்கு, அந்த மலையில போய் அவதாரம் பண்ணுங்கோ. அது மட்டும் இல்ல, தபஸ் எவ்வளவு கஷ்டம்னு பார்த்தேளே, இந்த தபஸை பல ஜென்மமா ஒத்தி பண்ணிட்டு இருக்கா. வேதவதி என்ற ஒரு பெண்மணி உங்களை மணந்து கொள்ளணுங்கிறதுக்காக பல பிறவிகளா தபஸ் பண்ணியிருக்கா. அவதான் இப்ப பத்மாவதி என்ற பெயரோடு பிறந்திருக்கிறாள். மகாலட்சுமி வேறு, பத்மாவதி வேறு. அதனால பத்மாவதினு அவ பிறந்திருக்கா. அவ ஆகாசராஜன் மகளாக பிறந்திருக்கிறாள். அவளையும் நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும். அப்போ திருமலையில போய் அவதாரம் பண்ணி எல்லோருக்கும் காட்சியளிக்க வேண்டும். உங்களை மணந்து கொள்ள வேண்டும்னு ஆசைப்பட்ட வேதவதி இப்ப பத்மாவதியா பிறந்திருக்கா, அவளை கல்யாணம் பண்ணிக்கணும். இதை பண்ணுங்கோ, உங்க திருமார்புல வந்து உட்கார்றேன்னு நானும். அதுக்கப்புறம் தான் perumal திருமலைக்கு ஸ்ரீனிவாசனாக வருகிறார். அதுக்கப்புறம் பத்மாவதியையும் மணந்து கொள்கிறார். அந்த திருக்கல்யாண மாணவாரே அவர் திருமார்புல மகாலட்சுமியும் மீண்டும் வந்து அமர்ந்தாள். அதனாலதான் இன்னைக்கும் திருமலையப்பனுடைய திருமார்புல பார்த்தா ஒரு பக்கம் தாயார் மகாலட்சுமி தாயார் அலர்மேல் மங்கை தாயார் எழுந்தருளி இருப்பாள். இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த பத்மாவதி தாயார், பத்மாவதி என்பவள் ஒரு பெண்மணி, ஒரு ஜீவாத்மா, வேதவதி என்று குஷத்வஜ முனிவரின் மகளாக பிறந்து அதுக்கப்புறம் அடுத்த பிறவியில ஆகாசராஜன் மகள் பத்மாவதியாக தோன்றியவள். அவளையும் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார் perumal. இப்படி ஸ்ரீனிவாசனாக திருமலையில இன்றும் காட்சியளிக்கிறார். இப்படி அவர் காட்சியளிக்கிறார்னா அதுக்கு காரணம் என்னன்னா, கஷ்டப்பட்டு தபஸ் பண்ணி தான் உங்களை சேவிக்கணும்னா கலியுகத்துல உள்ளவாளுக்கு சாத்தியம் இல்லை. எளிமையாக தரிசனம் கொடுங்கள்னு தாயார் செய்து வைத்த ஏற்பாடு.
இதத்தான் அப்படியே சுவாமி வேதாந்த தேசிகன் தயாசதகம் என்ற துதியில பாடுகிறார். கிருபே விகத வேலையா கிருத சமக்ர போஷைஸ்வயா கலிஜ்வலன துர்கதே ஜகதிகால மேகாயிதம் விஷக்ஷிதி தராதிஷு ஸ்திதிபதேஷு சானுப்ளவைஹி விஷாத்ரிபதி விக்கிரகைஹி வியபகதாக்கிலா வக்ரகைஹி. இந்த கலியுகத்துல அவரவர் உலகியல் வாழ்க்கை சம்சார வெப்பத்தில் தவித்துக் கொண்டிருக்கும் போது அதை தணிக்கக்கூடிய கார்மேகமாக கருத்த திருமேனியோடு perumal கோவில் கொள்ளும்படி தாயார் தான் ஏற்பாடு செய்தாள். அதான சொல்றோம், கலிநாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோயிலில் நிற்கின்றாய் கேசவா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணான்னு. இப்படி அவனை வரவழைத்ததே தாயார் தான். அதுக்கு அவரை தபஸ் பண்ண வச்சா 12 வருஷம் அவர் தபஸ் பண்ணவாறே திருச்சானூர்ல தோன்றி அவருக்கு கமாண்ட் கொடுத்து கோவில் கொள்ள வச்சா. இந்த 12 வருஷ தபஸுக்கு அப்புறம் திருச்சானூர்ல தாயார் பெருமாளுக்கு காட்சி அளித்தாள் அல்லவா? அது எந்த நாள் அப்படின்னா கார்த்திகை மாசத்து வளர்பிறை பஞ்சமி, உத்தராட நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை. கார்த்திகை மாசம் வளர்பிறை பஞ்சமி, உத்தராட நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை. அதனாலதான் அந்த கார்த்திகை சுக்லபக்ஷ பஞ்சமி என்பது தாயார் பஞ்சமி என்று திருச்சானூர்ல வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தாயார் எங்க காட்சி அளித்தாள்னா தாமரை பொய்கையில. ஏன்னா தாயாருக்கு எப்போதுமே தாமரை பொய்கை என்றால் ரொம்ப பிடிக்கும், தாமரை மலரக்கூடிய பொய்கையில. அதனாலதான் திருப்பாற்கடல்ல தாயார் தோன்றும் போதும் அதிலும் பார்த்தா ஒரு தாமரை மீது வீற்றிருந்தபடிதான் தோன்றினாள். தாயாரை பத்தி வேதம் கொண்டாடும் போதும் பத்மபிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாய தாட்சி என்று தாமரையில் அவள் வீற்றிருக்கிறாள் என்பதை எப்போதும் சொல்கிறது. ஏன்னா தாயார் ரொம்ப மென்மையானவள். தாமரையில அவ வீற்றிருக்கான்னா என்ன தாத்பரியம்னா தாமரையின் உட்புறம் எவ்வளவு சாஃப்ட், அதையே சீட்டா வச்சு உட்கார்றான்னா தாயார் எவ்வளவு சாஃப்ட்டுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்ல, அந்த தாமரை நன்கு மலர்ந்து இருப்பது போல நமக்கும் ஞானம், bhakthi, வளம் எல்லாமே நன்கு மலரும்படி செய்பவள் தாயார். அதை உணர்த்தும் விதமாக இது போல இன்னும் பல காரணம் சொல்லலாம். இப்ப அது நமக்கு விஷயம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு தாமரையிலே வீற்றிருந்து தாமரை பொய்கையிலே காட்சியளித்தாள் அல்லவா? இப்படி தாமரை பொய்கையை மிகவும் விரும்புபவளாக லக்ஷ்மி சரஸ்ன்னு திருச்சானூர்ல கொண்டாடப்படக்கூடிய தாமரை பொய்கையிலேயே தோன்றினாள் அல்லவா? அதனாலதான் தாயாருக்கு பிரீத்தி புஷ்கரிணி என்று திருநாமம். புஷ்கரிணி என்றால் பொதுவாக தாமரை பொய்கைன்னு அர்த்தம். இந்த கான்டெக்ஸ்ட்ல சான்ஸ்கிரிட்ல புஷ்கரிணி என்றால் தாமரை பொய்கைன்னு அர்த்தம். பிரீத்தி என்றால் விருப்பம். பிரீத்தி புஷ்கரிணி என்றால் தாமரை பொய்கையிலே விருப்பம் கொண்டவள். அதாவது தாமரை மலரக்கூடிய பொய்கையை மகாலட்சுமி ரொம்ப விரும்புவாள், அதில் தான் தோன்றுவாள். சரசிஜ வனாலயா, தாமரை காடுகளிலே தோன்றுபவள். இது போல பல திருநாமங்களும் தாயாருக்கு உண்டு. சுவாமி வேதாந்த தேசிகனும் ஸ்ரீஸ்துதியில ஆவிர்பாவ கலசஜலதௌ அத்வரே வாபியஸ்யாக ஸ்தானம் யஸ்யா சரசிஜவனம் விஷ்ணுவக்ஷஸ்தலம் வா, ஸ்தானம் யஸ்யாக சரசிஜவனம் விஷ்ணுவக்ஷஸ்தலம் வாங்கிறார். பெருமாளுடைய திருமார்பில எப்படி ஆசையா அமர்வாளோ அது போல சரசிஜவனம் தாமரை நிறைந்திருக்கக்கூடிய இடத்திலும் தாயார் அவ்வளவு பிரீத்தியோடு அமர்ந்து இருப்பாள் என்று இது ஸ்ரீஸ்துதி ஸ்லோகத்திலும் பார்க்கிறோம். அதனாலதான் பிரீத்தி புஷ்கரிணி, தாமரை பொய்கையை விரும்புபவள், விரும்பி அங்கே எழுந்தருளி இருப்பவள் என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். இன்றைக்கும் திருச்சானூர்ல தாயார் பஞ்சமியை நினைச்சுட்டா லக்ஷ்மி சரசுல பெருமாளுக்கு தாயார் காட்சி கொடுத்த அந்த திருக்கோலம் உங்களுக்கு நினைவுக்கு வரும். Dr. Sri உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். புஷ்கரைர் அஞ்சிதே தீர்த்தே சங்யா புஷ்கரிணீயதா பிரீத்திஸ் தத்ராதிகா தேவ்யாக பிரீத்தி புஷ்கரிணி சசா. அதாவது புஷ்கரம்னா தாமரைன்னு அர்த்தம், புஷ்கரிணி என்றால் தாமரை நிறைந்த பொய்கைன்னு அர்த்தம், பிரீத்தி புஷ்கரிணி என்றால் தாமரை நிறைந்த பொய்கையை அதிகம் விரும்புபவள்னு அர்த்தம். அதுதான் 73வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருச்சானூர்ல எழுந்தருளியிருக்கும் மகாலட்சுமியை தியானித்துக் கொண்டு பிரீத்தி புஷ்கரிண்யை நமஹா, பிரீத்தி புஷ்கரிண்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம் மனசுல உள்ள சந்தேகங்கள் எல்லாம் விலகி ஞானம் தெளிவாக மலரும்படி. ஏன்னா எதை கேட்டாலும் நமக்கு டவுட்டுன்னு ஒண்ணு வந்துடுறது இல்லையா? அதுவும் குறிப்பாக anmeegam என்று வரும்போது நமக்கு ஒரு தெளிவு பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 4 சந்தேகம் வருது. அதெல்லாம் நிவர்த்தியாகி அந்த ஒரு தாமரை அழகாக மலர்வது போல, ஒரு துளி தண்ணீர் கூட அந்த தாமரை இலையில ஒட்டாதுங்கிறோம், அது போல ஒரு சிறு அஜ்ஞானம், சந்தேகம், குழப்பம், மயக்கம் இது எதுவுமே ஒட்டாமல் ஒரு தூய தாமரை மலர்வது போல தெளிவான ஞானம் மலர்வதற்கு தாயாரே அனுகிரகம் பண்ணுவா. பிரீத்தி புஷ்கரிண்யை நமஹா என்று திருச்சானூர் தாயாரை தியானித்துக் கொண்டு தினமும் சொல்வோம். நன்றி, வணக்கம்.